இதுல முக்கியமான 4 தடுப்பு சுவர்களை பத்தி சொல்றாரு. இதுல முதல் தடுப்பு சுவர் எது அப்படின்னா தூண்டும் இந்த உலகம். அது எல்லாரும் அதை தாண்டிதான் வர முடியும். தூண்டும் இந்த உலகம்னா என்ன? அது பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், வீடா இருக்கலாம், பதவியா இருக்கலாம், அதிகாரமா இருக்கலாம். ஏதோ ஒரு உள்ளுக்குள்ள நமக்கு ஒரு காமம், ஒரு ஆசையை தூண்டக்கூடியது, வேட்கையை தூண்டக்கூடியது எல்லாமே தூண்டும் இந்த உலகம். அது இல்லாம நம்மளால வாழ முடியாது. கரெக்ட், அதெல்லாம் தேவைதான். ஆனா அது எப்ப நமக்கு அது தூண்டும் உலகமா போய் நம்ம எப்ப அந்த ஆற்றலை இழக்கிறோம்? எதற்காக இந்த தூண்டும் உலகம் மாயை, இந்த இடத்துல நம்மளோட சக்தியை ரொம்ப செலவிடக்கூடாது இன்னும் ஏன் சொல்றாங்க அப்படின்னா, நம்ம கண்டிப்பா இதுல வந்து இதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணும் போதோ இல்ல பராமரிக்கும் போதோ இந்த வழி வாழும் போதோ நமக்குள்ள உள்ள ஆற்றல் கண்டிப்பா இழக்கப்படுது. இதுல என்ன நடக்குது அப்படின்னா, கடவுளை தேடும் ஆற்றல் குறைகிறது.